அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பெருகநந்தி நாடியின் கோச்சார செவ்வாய் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கோள்களில் இணையும் போது ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இப்போ பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் மீது செவ்வாய் இணையும் போது என்ன பலன் பார்த்தீங்கன்னா, இரத்த அழுத்தம், காய்ச்சல் இது மாதிரி வியாதி ஏற்படுங்க. மன உளைச்சல் ஏற்படுங்க. சோர்வு ஏற்படும். மகனுக்கு உடம்பில் காயம் ஏற்படும். பிறப்பு கால சந்திரன் மீது கோச்சார செவ்வாய் இணையும் போது தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுங்க. அறுவை சிகிச்சை செய்ய நேரிடுங்க. சகோதரனுக்கு அல்லது கணவருக்கு பயணம் ஏற்படுங்க. பிறப்பு கால செவ்வாயின் மீது கோச்சார செவ்வாய் இணையும் போது விபத்துகள் உண்டாகும். உடலில் அதிகப்படியான சக்தி உண்டாகும். உடல் உழைப்பு அதிகம் ஏற்படும். கோச்சார செவ்வாய் பிறப்பு ஜாதக புதன் மீது இணையும் போது எதிரிகளால் தொல்லை ஏற்படும். மனச்சஞ்சலம் ஏற்படும். கல்வி கற்பதில் ஈடுபாடு இருக்காது. பிறப்பு கால குருவின் மீது கோச்சார செவ்வாய் இணையும் போது உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். நெருப்பு ஆயுதங்களால் அபாயம் ஏற்படும். தோள்பட்டையில் வலி உண்டாகும். கணவனுக்கு இடமாறுதல் ஏற்படும். பிறப்பு ஜாதக சுக்கிரன் உள்ள இடத்தில் கோச்சார செவ்வாய் இணையும் போது கணவனுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். உறவினர்கள் தொடர்பு ஏற்படும். பிறப்பு கால சனி இருக்கும் இடத்தில் கோச்சார செவ்வாய் இணையும் போது விபத்துக்கள் ஏற்படும். தொழிலில் போட்டி ஏற்படும். மன நிம்மதி இழக்க நேரிடும். விரோதிகள் வலுப்பெறுவார்கள். பிறப்பு கால ஜாதகத்தில் ராகு உள்ள இடத்தில் கோச்சார செவ்வாய் இணையும் போது காம உணர்வுகள் அதிகரிக்கும். சகோதரன் அல்லது கணவருக்கு மரணம் உண்டாகலாம். திருமண தடைகள் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் கேது உள்ள இடத்தில் கோச்சார செவ்வாய் இணைக்கும் போது ஆதிக்க எண்ணங்கள் அதிகரிக்கும். இவ்வளோதாங்க இதுக்கு உண்டான பலன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவஜோதிடம் 6351. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, இதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஜாதக கட்டத்தை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இந்த கோச்சார செவ்வாய் பிறப்பு கால செவ்வாயோடு சேரும்போது என்ன பலன் அப்படிங்கிறத அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு இது உபயோகப்படும். நீங்களும் பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. அதனால தான் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.